பல நேரம் நான் வந்து Jagannath Hora software பற்றி சொல்லியிருப்பேன் அஸ்ட்ராலஜியில் how it is யூஸ்ஃபுல்னா. ஸோ அது இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா எடுத்த உடனே பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து என்ன காரக திதி, அந்த திதியோட யோகம், அப்புறம் வந்து ஒரு ஒரு பிளானட்டோட நட்சத்திரம், பாதம், ராசியில் எங்கே இருக்குது, நவாம்சத்தில் எங்கே இருக்குது, எல்லாம் ஈஸியாக எடுத்தோடனே கொடுத்துரும். தென் ஸ்ட்ரென்த் வந்து விம்சோபக பலம் அப்படிங்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு பிளானட் வந்து நமக்கு நல்லது செய்யுமா இல்லை வேர்ஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு நம்ம டிட்டர்மின் பண்ணுற அந்த கிராஃப் அண்ட் ஸ்கோர். தென் இஷ்டபலம், கஷ்டபலம். ஸோ இந்த பர்டிகுலர் பர்சன் வித் நம்ம எடுத்துக்கிட்ட டேட் ஆஃப் பர்த் பார்த்திங்கன்னா June 19, 2001 ஒரு டே சூஸ் பண்ணேன். ஸோ அவங்களுக்கு வந்து மார்ஸ் தஷாவில் நிறையா இஷ்டபலம் இருக்குது. அண்ட் சூரிய தஷா பிறந்த உடனே கூட நிறையா இருந்திருக்கு. அன்றைக்கி கிருத்திகா நட்சத்திரம் வருது. ஸோ இது போன்ற பேசிக் சக்ராஸ் அப்படிங்கிறதுல வந்து அவங்களோட சப்தாம்சம், தசாம்சம், ஷஷ்டியாம்சம் எல்லாமே ரேர் சார்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இந்த ஜெகநாத் ஹோரா சாஃப்ட்வேரில் நமக்கு கிடைக்கும். அண்ட் தஷா பொறுத்த வரைக்கும் it will give you lot of information. Like அது வந்து ராசி தஷா நீங்கள் பார்க்கணுமா, மகாதஷாஸ் அண்ட் அதர் தஷாவில் வந்து சம்டைம்ஸ் யோகினி தஷா, மூல தஷா, இதெல்லாம் வந்து இப்போ மூல தஷாங்கிறது ஒரு rare concept based upon the Shashti அம்சம். அந்த டீட்டெயில்ஸ் லெவலில் வந்து உங்களுக்கு தஷாஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியும். இந்த பர்டிகுலர் சாஃப்ட்வேர் வந்து நம்ம வெஞ்சர் பண்ணி பார்த்தா நிறையா விஷயங்கள் வந்து கண்டினியூஸாக நம்ம கற்றுக்கலாம். ஸோ ஸ்ட்ரென்த் என்ன, டிரான்சிட் என்ன, அண்ட் ஒரு பர்டிகுலர் ஜாதகத்துக்கு வந்து நீங்கள் நோட்ஸும் எடுத்து வச்சுக்கலாம், அதோட யோகங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபேமஸ் சார்ட்ஸ்லாம் இருக்கும், அவங்களது பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் யாரோட சார்ட்டாவது நம்ம பார்க்கணுன்னா ஃபேமஸ் சார்ட்ஸ் வந்து அவங்களோட இதை வந்து கொடுக்கும். It has huge collection of celebrities and their charts. So just venture பண்ணி பாருங்கள், because it's a software that has lots and lots of free capabilities. So ஏதாவது அதில் டவுட்ஸ் இருந்தால் கூட கேட்டு பார்க்கலாம். பட் ரொம்ப செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரியாகவும் இருக்கும். கொஞ்சம் டுவெல் பண்ணி உட்காந்தாலே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். நன்றி. இப்போ for example another date of birth எடுத்துகிட்டு இருக்கேன், லைக் October 14, 2002. So இப்படி தஷாஸ் நான் சொன்ன மாதிரி கீழே போய் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இவ்வளோ சாய்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். அது நாராயண தஷாவா, யோகினி தஷா, சூல தஷா, ஸ்திர தஷா, மண்டூக்கு தஷா, அதாவது இதெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான். பட் பேசிக்கலி இந்த பதினதாம்ச தஷா அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேமஸ். லைக் பதினெட்டாம்ச தஷா வந்து அதை பார்த்துட்டு சரதஷா கேன் ராவ், அதை நீங்கள் இப்போ ஆத்மகாரக்கா கண்டுபிடிக்கணும். அதாவது ஆத்மகாரக்கா மித்திகாரக்காலாம் சொல்லியிருக்கேன் எவ்வளோ தடவை. ஸோ அதில் என்ன பர்டிகுலர் தஷா நமக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம சரதஷா அந்த ஆப்ஷனையும் யூஸ் பண்ணலாம். இது வந்து ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தஷாஸில் போயிட்டு இந்த ஆப்ஷன் இருக்குது. நக்ஷத்ரா தஷாஸ்ன்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங் கான்செப்ட் பற்றி கூட உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் ஒரு நாள். அந்த நக்ஷத்ரா தஷாஸ் கான்செப்டில் வந்து like Saptarishi Nakshatra Dasha by Pandit Sanjay Rath பற்றி I was discussing one day. அந்த பார்க்கில் நடந்து போயிட்டே இருக்கும் பொழுது ஒன் டே அந்த மழை நேரத்தில் டிஸ்கஸ் பண்ணது ஞாபகம் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் தஷா சிஸ்டமும் வந்து it starts from the மூல, அதாவது உங்கள் லக்னாதிபதி விழுற நட்சத்திரம்லேருந்து அந்த 10 years 10 years 10 இயர்ஸ்னு போகும். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கான்செப்ட். ஏன்னா இந்த 10 இயர்ஸ் ஆஃப் லைஃப் நம்ம என்ன தசையில் இருக்கோம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வெஞ்சர் பண்ணி பாருங்கள். This is a great tool. போன வீடியோவில் சப்தரிஷி சார்ட், அதாவது நட்சத்திர தசா சொல்லும்பொழுது லக்னாதிபதி விழுகிற நட்சத்திரம்னு சொன்னேன். அது மிஸ்டேக். ஆக்சுவலாக லக்னம் விழுற நட்சத்திரத்துலேருந்தே வந்து பண்டிட் சஞ்சய் ரத் மெத்தட் கால்குலேட் பண்ணோம். இது வந்து வியூவில் போயிட்டு நீங்கள் யோகாஸ் அப்படின்னு கொடுத்தா ஒரு பர்சன் பிறந்த என்னென்ன யோகாவோ அத்தனையும் வந்து அது காட்டும், நமக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும். So it's a very interesting table to know எக்ஸாக்டாக என்னென்ன யோகங்களில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்றத வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்க முடியும். Great advantage of this particular Jagannath Hora is Ashtak Varga நம்மளால் பார்க்க முடியும். It's very important concept. And Bhava charts, actual placement of planets வந்து பாவா சார்ட்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் பார்க்கறதுக்கு இந்த பர்டிகுலர் சாஃப்ட்வேர் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி ரெஃபரன்சஸ் கேட்கும் பாவா சார்ட் கால்குலேட் பண்ணுறப்போ choose the Bhava chart based on these this பாயிண்ட்ஸ்னால். So reference வந்து நம்ம கொடுக்கணும். Bhava chart based on what reference அப்படின்னு நம்ம கொடுக்கும் பொழுது லக்னா அப்படின்னு கொடுக்கறதே வந்து எப்போவுமே best, because it will correctly choose from the lagna and give the corresponding Bhava chart. இந்த பர்டிகுலர் சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு எல்லா சார்ட்டுடைய அஷ்டவர்க்கமும் எல்லா சார்ட்டுடைய பாவா கேல்குலேஷனும் கொடுக்கும். அப்படி டிசைன் பண்ணதுனால தான் வந்து இந்த நான் ரெக்கமெண்ட் பண்ணேன் Jagannath Hora for several purposes. So இது ஒரு பேசிக் தான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன் ரொம்ப நாளாக. So have a nice day and just explore the Jagannath Hora software, and it is much easy and most accurate to use. Thank you. Bye-bye.